தூத்துக்குடியில் மாநில அளவிலான கல்லூரி மாணவ மாணவிகளுக்கான மின்னொளி கபடி போட்டியை அமைச்சர் கீதா ஜீவன் துவங்கி வைத்தார். தூத்துக்குடி மாவட்ட அமைச்சர் கபடி கழகத்தின் ஆதரவுடன் சண்முகபுரம் கபடி கிளப் மற்றும் தாமோதரன் நகர் ஸ்ரீ சந்தன மாரியம்மன் கோவில் இளைஞர் அணி நண்பர் குழு இணைந்து முருகேசன் நாடார் நினைவு கோப்பைக்கான முதலாம் ஆண்டு மாநில அளவிலான கல்லூரி மாணவ மாணவிகளுக்கான ஆண் பெண் மின்னொளி கபடி போட்டி நடைபெறுகிறது. ஸ்ரீ சந்தன மாரியம்மன் கோவில் மைதானத்தில் நடைபெற்ற கபடி போட்டிக்கு விஜயராகவன் தலைமை வகித்தார். கபடி கந்தன், கருணாகரன், முத்து கணேஷ்குமார், சங்கரேஸ்வரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சண்முகராஜ் வரவேற்றார். வடக்கு மாவட்ட திமுக செயலாளரும் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் கபடி போட்டியை தொடங்கி வைத்தார். முதல் போட்டியில் சென்னை லயோலா அணியை வீழ்த்தி கரூர் சேரன் அணி வெற்றி பெற்றது. மேலும் இன்று நடைபெறும் இறுதிப் போட்டியில் வெற்றி பெறும் அணிகளுக்கு பரிசுகள் வழங்கப்படுகிறது.
மாநில மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் நடுவர்கள் அறிமுகம். அவர்களை தொடர்ந்து லயோலா கல்லூரி ஆட்ட வீரர்கள் நம்மளுடைய மாண்புமிகு அமைச்சருக்கு. ஆம் பார்வையாளர்களே, விளையாட்டு பெருமக்களே, ரசிக பெருமக்களே, நேர்த்தியான இந்த போட்டியை துவக்கி வைத்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள் தமிழ்நாடு மாநில சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் மாண்புமிகு பி கீதா ஜீவன், திரு எஸ் அந்தோணி அதிர்ஷ்டராஜ் மாவட்ட விளையாட்டு அதிகாரி இந்த போட்டியை சிறப்பாக தலைமையேற்று நடத்துகிறார். இப்போது கௌரவிக்கப்படுகிறது. தொடர்ந்து அர்ஜுனா அவார்டி. இந்த போட்டியை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்துள்ள புரோ கபடியினுடைய நடுவர், தூத்துக்குடி மாவட்ட அமைச்சர் கபடி கழகத்தினுடைய இணைச் செயலாளர் கபடி கந்தன் திரு ராஜா அவர்களுக்கு நம்மளுடைய அமைச்சர் அவர்கள் பொன்னாடை.
சூப்பர் விளையாட உள்ள நியூ காலேஜ் சென்னை மற்றும் ஜமால் காலேஜ் திருச்சி இரு அணி வீரர்களும் தங்களை தயார் செய்து கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இது உங்களுக்கான முதல் அழைப்பு. The next meet men league match, Jamal College Chennai. Both the team manager, coaches, players, please kindly note this is the first call.